ஹாய் ஆல், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ண போகிறது ஃப்ரைட் ரைஸும் காலிஃப்ளவர் பஜ்ஜியும் தாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இந்த சாஸ் வந்து நம்ம வெளியேருந்து எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடு எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒரு அடிகனமான வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் இந்த நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த சாஸை வந்து அதில் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த சாஸை ரெடி பண்ணிடுவோம். கிண்டி கிண்டி எடுத்தோன்னு வைங்களேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ அதை நிறுத்திட்டு நம்ம வந்து இந்த பக்கம் பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சிருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பட்டை, கொஞ்சம் உப்பு போட்டு அதை வேக வச்சு நல்லா இது ரொம்ப குழையாமல் அதுக்கு முன்னாடி நெத்தாக இருக்கும்போதே வடித்து எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு பெரிய வாணலில் நம்ம பட்டர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு அரை வெங்காயம் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து கேரட்டு, கேபேஜ், அப்புறம் பீன்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ இந்த கேரட்டு, முட்டைகோஸ் எல்லாம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்குங்க அந்த இதுக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு. அதனால் அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாஸ் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு முக்கால் வெந்தாலே போதும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸ் அது கூட சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து இதுக்கப்புறம் தான் ரொம்ப பொறுமையாக வந்து நம்ம கிண்டணுங்க. இந்த மாதிரி ரொம்ப இதாக கிண்டாமல் அந்த ரைஸ் உடையாத மாதிரி சாஃப்டாக கிண்டி எடுத்தோன்னு வைங்களேன், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். இதில் வந்து ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் தேவையான அந்த உப்பு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பரை சேர்த்திங்கன்னு வைங்களேன், அருமையான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி தாங்க சேர்க்க போகிறோம். அது ஜஸ்ட்டு பஜ்ஜி மாவில் நம்ம காலிஃப்ளவரை போட்டு எடுத்து வச்சோன்னு வைங்களேன், அருமையான சண்டே ஸ்பெஷல் லஞ்ச்.